சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ வந்து தம்பதிகள் வந்து பரஸ்பரமாக விவாகரத்து வேணும்னா கோர்ட்டில் என்ன பண்ணணும் அப்படின்ற மட்டும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
எஸ், இப்போ டைவர்ஸ் வந்து முடிவு பண்ணிட்டு வராங்க.
ம்
அதனால அவங்க ஒரு தெளிவான டெசிஷன் எடுத்துட்ட பிறகு அதை மீண்டும் நம்ம வந்து கர்டைல் பண்ணக்கூடாது. அது மீண்டும் அவங்கள சங்கலப்படுத்தும், அவங்களுடைய நேரங்கள் விரயமாகும். ஸோ மியூச்சுவல் டைவர்ஸ்ன்னு வாங்க இங்கிலீஷில், தமிழில் மன ஒத்திசைவுன்னு சொல்லுவாங்க, பரஸ்பர மனமுறிவுன்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா வீட்லயே முடிவு பண்ணிக்கிறாங்க, ரெண்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் முடிவு பண்ணிட்டாங்க, சொந்த பந்தத்தை வச்சு பிரிஞ்சிடலாம்.
ம்
அதை கொஞ்சம் நம்ம ஒருத்தர் மேலே ஒருத்தர் குற்றம் சாட்டாம மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல நாங்கள் பிரியிறோம்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு வராங்க. அதுக்கு வந்து Hindu Marriage Act nineteen fifty ஃபைவ்ல செக்ஷன் தேர்ட்டீன் கேபிட்டல் பி தான் சொல்லுது மியூச்சுவல் கன்சென்ட் பற்றி. அதில் என்ன கூடுதலாக என்ன சொல்றாங்கன்னா, இந்த மியூச்சுவல் கன்சென்ட் பெட்டிஷன் வந்து கோர்ட்ல ப்ரெசென்ட் பண்ணிட்ட பிறகு ஆறு மாசம் காத்திருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
Cooling time.
அந்த ஆறு மாசம் ஏன்னா உயர்ந்த நோக்கத்துக்காக தான் இருக்கு.
ம்
அந்த ஆறு மாசத்துக்குள்ள அந்த பிரிவுன்றது அவங்களுக்குள்ள ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி மீண்டும் அவங்களுக்குள்ள ஒரு மனமாற்றம் வந்து ஒன்று சேர வாய்ப்பு இருந்தா அது வரவேற்கத்தக்க விஷயம்.
ம் ம்
அதனால யோசிக்கிறதுக்கு ஒரு ஆறு மாசம், முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு ஆறு மாசம்னு சொல்லிட்டு அந்த பிரிவு வச்சிருந்தாங்க.
ம் ம்
ஆனா அது ஏற்கனவே முடிவு பண்ணிட்டு இருக்கக்கூடிய தம்பதியா இருக்கட்டும், இல்ல ஏற்கனவே ஆறு மாசத்துக்கு மேல அதிகமாகவே பிரிஞ்சு வாழ்ந்துருக்க தம்பதியா இருக்கட்டும், அவங்களுக்கு இது மேற்கொண்டு ஒரு ஆறு மாசம்ன்றது அவங்களுக்கு ஒரு பெரிய சங்கடத்தை ஏற்படுத்துறது.
ம்
ஸோ இதை தவிர்க்கிறதுக்காக என்ன பண்ணாங்க, மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் தனக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி கூலிங் பீரியடு வெய்வ் பண்ணாங்க. அந்த ஆறு மாசம் காத்திருக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்குல தீர்ப்பு பரபரப்பா சொன்னாங்க. அந்த வழக்கோட தீர்ப்பு இந்த அளவும் செஞ்சுட்டு வராங்க. இப்போ செங்கல்பட்டு மாவட்டத்துல ஆலந்தூர் கோர்ட்ல ஒரு நடந்த ஒரு சுவாரஸ்யமான கேஸ் தான் இந்த வீடியோவில் சொல்ல போறேன்.
ம்
இது ஆலந்தூர்ல இருக்கக்கூடிய சப் கோர்ட்ல ஒரு தம்பதியர் வந்து வழக்கு போடுறாங்க, மியூச்சுவல் கன்சென்ட் எனக்கு வேணும் அப்படின்னு.
ம் ம்
கூடவே ஒரு இடைக்கால மனு தாக்கல் பண்றாங்க.
ம்
இந்த ஆறு மாச காலத்தை வெயிட் பண்ண வேணாம், நாங்க நாங்க ஏற்கனவே பிரிஞ்சிருந்துட்டோம், ரெண்டாவது நாங்க வெளிநாட்டுக்கு வேலைக்கு போக தயாரா இருக்கிறோம், அதனால நாங்க இன்னொரு ஆறு மாசம் வெயிட் பண்ணதுனால எங்களுடைய கேரியர் பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடைக்கால மனு போடுறாங்க ஒன் ஃபிஃப்டி ஒன் சிபிசியில்.
ம் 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 ம்
அதை அந்த இடைக்கால மனு விசாரிச்ச ஆலந்தூர் நீதிமன்றம் இல்லை இல்லை சட்டத்தில் ஆறு மாசம் சொல்லியிருக்கு, அதை மீற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடைக்கால மனுவை தள்ளுபடி பண்ணிடுறாங்க.
ம் ம்
இந்த உத்தரவுல குறைவுன்ற அந்த தம்பதியர் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகுறாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கினுடைய விசாரணையை தொடங்கியாச்சு. ரெண்டு பேரும் நேரில் கூப்பிட்டாச்சு. சென்னை உயர்நீதிமன்றம் இரண்டு பேரும் நேரில் கூப்பிட்டாச்சு.
பார்ட்டிங்க.
ஆமாம், ஹஸ்பண்டோட வந்து அவங்க சொல்றாங்க, நாங்கள் இதுக்கப்புறம் சேர்ந்து வாழ வாய்ப்பு இல்லை, ரெண்டாவது நாங்கள் வெளிநாடுகளுக்கு போய் வேலை தேடி சம்பாரித்து லைஃப்பை நாங்கள் சர்வே பண்ண போகிறோம், இந்த ஆறு மாதம் இருக்கிறதுனால எங்களுடைய கேரியர் பாதிக்கும், எங்களுக்குள்ள எந்த கொடுக்கல் வாங்கலும் கிடையாது, எந்த பின் கணக்குங்களும் கிடையாது, எங்களுக்கு டிவோர்ஸ் வேண்டாம் கொடுத்துட்டா நாங்கள் போதும், எதுவுமே எங்களுக்கு வேண்டாம் அப்படின்ட்டாங்க.
ம் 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 மெயின்டெனன்ஸ்
உடனே ஜட்ஜி என்ன பண்ணாரு, தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் இந்திய அரசியல் சாசனத்துல டூ டுவெண்ட்டி செவன்ல ஒரு அதிகாரம் கொடுத்துருக்காங்க. விசாரணை நீதிமன்றங்களில் கூடிய தேக்க நிலை மற்ற விதிமுறைகள் ஏதாவது மீறி இருந்தாங்கன்னா அதை உயர் நீதிமன்றம் தனக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி அதை சரி செய்ய முடியும். நீதியரசர் திரு வி லட்சுமி நாராயணன் அவர்கள் இந்த தம்பதியரை கூப்பிட்டு விசாரிச்சுட்டு அவரே என்ன பண்றாரு, டைவர்ஸ் கொடுத்துட்டார். அவங்க போனது இடைக்கால உத்தரவு மேல குறைவுற்று மேல போனாங்க. அவர் என்ன விசாரிச்சு பார்த்த நீதியரசர் என்ன பண்ணாரு, ஆலந்தூர்ல இருக்கக்கூடிய நிலுவையில் இருக்கிற வழக்குக்கு தானே தீர்ப்பு சொல்லிட்டார். அதாவது சார்பு நீதிமன்ற வேலையை சென்னை உயர் நீதிமன்றமே செஞ்சது. அதுதான் இது ரிப்போர்ட்டட் டிசிஷனா எல்லா லா ஜேர்னல்லையும் வந்திருக்கு, இதுலயும் வந்திருக்கு. இந்த முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வீடியோவில் அதை பத்தி சொல்றேன், அதனுடைய சைட்டேஷனை பத்தி. அதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி தம்பதியர்கள் நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க ஆறு மாசம். அவங்களுக்கு இந்த தீர்ப்பு வந்து ஒரு வரப்பிரசாதம். ரெண்டாவது, அவருடைய தன்னுடைய ஆதங்கத்தை சொல்றாரு. இந்த மாதிரி விசாரணை நீதிமன்றம்லாம் ஏற்கனவே நிறைய பணி சுமையில இருக்கு, வாதிகளே ஒத்து போறாங்க. அப்படி இருக்கும்போது விசாரணை நீதிமன்றம் இதெல்லாம் கருத்துல கொண்டு வாதிகளுக்கு விரைந்து நீதி கிடைக்கணும், அப்பதான் மக்கள் நீதிமன்றத்து மேல வச்சிருக்க நம்பிக்கையை மீட்டெடுக்க முடியும். இல்லைன்னா மக்கள் நீதித்துறையை சார்ந்து இல்லாம மற்ற அமைப்புகளுக்கு போயிடுவாங்க, கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம், போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு போயிடுவாங்க. நீதித்துறையின் அந்த நம்பிக்கையை மீட்டெடுக்கணும்னா விசாரணை நீதிமன்றங்கள் நடைமுறைக்கு உட்பட்டதெல்லாம் நாங்க செய்யணும் அப்படின்னு பார்த்தா அவர் என்ன பண்றாரு, இதை மீண்டும் அந்த கோர்ட்டுக்கு அனுப்புனா டைம் வேஸ்ட் ஆகும். அதனால என்ன பண்றாரு, ஆலந்தூர் செய்ய வேண்டிய வேலையை தானே செஞ்சிட்டாரு. ஆலந்தூர் நீதிமன்றம் செய்யக்கூடிய தீர்ப்பை இந்த நீதிமன்றமே உயர் நீதிமன்றமே வழங்கி ஒரு புதிய சகாப்தத்தை ஏற்படுத்தி இருக்காரு. அது மிகவும் இந்த மாதிரி சட்ட சாதகங்க எல்லாருமே வரவேற்பா இருக்காங்க. இந்த வீடியோ பார்க்கறது மூலியமா தம்பதியர்களுக்கு இது ஒரு நல்ல செய்தியா இருக்கும். ஸோ நிறைய பேர் யோசிக்கிறாங்க, ஆறு மாசம் எங்க வெயிட் பண்றதுன்னு. கவலையே பட வேண்டாம். இந்த தீர்ப்பு எல்லாருக்கும் ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். இந்த தீர்ப்பை எல்லாருமே பயன்படுத்திக்கலாம். நீதிமன்றங்களும் பணி சுமையிலிருந்து தன்னை விடுவிச்சுக்கலாம். வழக்காடிகளுக்கும் அவங்க நிவாரணத்தை உடனடியாக கிடைக்கலாம். இதன் மூலியமா அந்த தீர்ப்புகள்லாம் வந்தாதான் என்ன பண்ணுவாங்க, மக்கள் நீதித்துறையை மீது நம்பிக்கை வச்சு மீண்டும் வருவாங்க, வேற அமைப்புகளுக்கு போகாம சட்டப்படியாக வருவாங்க அப்படின்றது இந்த தீர்ப்போட சாராம்சம். இந்த இந்த தீர்ப்பை இந்த வீடியோல போடுறதுக்காக அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நம்மளது மோஸ்ட் ரெஸ்பெக்ட்ஃபுல் ரெவரண்ட் பிரதர் திரு ஜே Nelson Raj அவருக்கு இந்த தருணத்துல என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.